வணக்கம் மக்களே. ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருக்குமே பார்த்தீங்கன்னா உதவித்தொகை ரூபாய் 1000 வந்து பெற முடியும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான அப்டேட்டை தான் அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஆண் பெண் இருவரும் எப்படி அந்த ரூபாய் 1000 உதவித்தொகையை பெற முடியும், எப்படி அப்ளை பண்ணணும், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கு ஏதுவாக 70 உடல் உழைப்பு மற்றும் 54 கட்டுமானம் இனங்களில் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டு உள்ளன. இந்த அமைப்பு சாரா தொழிலாளர் வாரியத்தில் உறுப்பினராக சேருவோருக்கு மகப்பேறு கால உதவி, கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, அரசு காப்பீட்டு திட்டம், பணிக்காலத்தில் இறந்தால் நிவாரணத் தொகை, விபத்து ஊனம், ஈம சடங்கு ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் உட்பட பல்வேறு நிவாரண தொகை மற்றும் நல உதவிகள் கிடைக்கும். அந்த வரிசையில் மாதம் ரூபாய் 1000 எப்படி பெறுவது என்பதை தெரிந்து கொள்வோம். அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர் பதிவு செய்வதற்கான தகுதி மற்றும் வழிமுறைகள். பதிவு விண்ணப்பத்தில் தொழிலாளர் செய்யும் வேலை குறித்து பணிச்சான்றினை தொழிற்சங்கம் வழங்கியிருந்தால் தொழிற்சங்க பதிவு எண் மற்றும் முகவரியுடன் கூடிய முத்திரை இடம் பெற்றிருக்க வேண்டும். இரண்டாவது, பிறப்பு அல்லது இறப்பு பதிவு சான்று. மூன்றாவது, பள்ளி அல்லது கல்லூரி சான்று. நான்காவது, வாகன ஓட்டுரிமை உரிமை நகல். ஐந்தாவது, வாக்காளர் அட்டை சான்று. ஆறாவது, குடும்ப அடையாள அட்டை. ஏழாவது, வயது சான்று. எட்டாவது, தேசியமயமாக்கப்பட்ட வங்கி கணக்கு. அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர் அடையாள அட்டை வாங்கிய பிறகு 5 வருடத்திற்கு ஒரு முறை தொழிலாளர் அடையாள அட்டை பதிவினை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமைப்பு சாரா மற்றும் கட்டுமான தொழில் நலவாழ் நலத்திட்ட உதவி என்னென்ன கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். திருமணத்துக்கு ஆண்களுக்கு ரூபாய் 3000 மற்றும் பெண்களுக்கு ரூபாய் 5000 வழங்கப்படும். 10ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு படிப்பதற்கு பெண் குழந்தைகளுக்கு 1000 ரூபாயும், 12ஆம் வகுப்பு படிப்பதற்கு பெண் குழந்தைகளுக்கு ரூபாய் 1500 உதவித்தொகை கிடைக்கும். அதே போல 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் ரூபாய் 1000 உதவித்தொகையும், 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் ரூபாய் 1500 உதவித்தொகையும், பட்டப்படிப்பு சேர்ப்பவர்களுக்கு ரூபாய் 1500 உதவித்தொகையும் கொடுக்கப்படும். மேலும் விடுதியில் தங்கி படித்தால் அவர்களுக்கு ரூபாய் 1750 உதவித்தொகை வழங்கப்படும். அமைப்பு சாரா தொழிலாளர்களின் பிள்ளைகள் பட்ட மேற்படிப்பு படிப்பதற்கு 4000 ரூபாயும், அதுவே அவர்கள் விடுதியில் தங்கி படித்தால் 5000 ரூபாய் வழங்கப்படும். அதே போல தொழில் பட்டப்படிப்புக்கான சட்டம், பொறியியல், மருத்துவம், கால்நடை மருத்துவம் போன்ற தொழில் பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு 4000 ரூபாய், அவர்கள் விடுதியில் தங்கி படித்தால் ரூபாய் 6000 உதவித்தொகை கிடைக்கும். அதே போல தொழில்நுட்ப பட்ட மேற்படிப்பு படிக்க ரூபாய் 6000 மற்றும் அவர்கள் விடுதியில் தங்கி படிக்க 8000 ரூபாயும் வழங்கப்படும். மேலும் ITI அல்லது பாலிடெக்னிக் படிக்க 1000 ரூபாயும் மற்றும் அவர்கள் விடுதியில் தங்கி படித்தால் ரூபாய் 1200 கிடைக்கும்.
ஒரு மூக்கு கண்ணாடி வாங்கணும்னு நினைத்தால் ரூபாய் 500 கிடைக்கும். 60 வயது நிறைவு செய்தவர்களுக்கு மாதம் மாதம் ரூபாய் 1000 ஓய்வூதியம் வழங்கப்படும். மேலும் குடும்ப ஓய்வூதியம் ரூபாய் 400 மாதம் கிடைக்கும். பணியிடத்தில் விபத்து மரணம் ஏற்பட்டால் ரூபாய் 5 லட்சம், மாறும் பணியில் இல்லாத இடத்தில் விபத்து ஏற்பட்டு மரணம் நேர்ந்தால் 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். விபத்து காரணமாக ஊனமானவர்களுக்கு 1 லட்சம் ரூபாயும், இயற்கை மரணத்துக்கு ரூபாய் 20,000 மற்றும் ஈம சடங்குக்கு ரூபாய் 5,000 வரைக்கும் உதவித்தொகை வழங்கப்படும். அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்ய நினைத்தால் விண்ணப்பதாரர்கள் 18 வயது முதல் 60 வயதுக்குள் இருத்தல் வேண்டும். தொழிலில் ஈடுபட்டு உள்ளோர் என்பதற்கான சான்று, கட்டுமான வாரியத்தின் மூலமாக பதிவு பெற்ற ஒப்பந்ததாரரின் சான்று, கட்டுமான தொழிலில் ஈடுபடும் அரசு அமைப்புகள் மற்றும் நிறுவனங்கள், கட்டுமான வாரியம் பதிவு பெற்ற தொழிற்சங்கம் போன்ற ஏதாவது ஒன்றின் சான்று, கிராம நிர்வாக அலுவலர் சான்று, ஆதார் எண், வயது மற்றும் இருப்பிட தொடர்பான ஆவணங்கள் எடுத்துக்கொண்டு உங்கள் பகுதியில் உள்ள தொழிலாளர் நல வாரியத்தின் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ண முடியும்.
ஸோ மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.